மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிஷா வந்து நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, எதுக்காக நீ அக்காவை வந்து நம்பாமல் எதுக்கு நீ டிஎன்ஏ டெஸ்டெல்லாம் எடுக்க சொல்கிற, இது கண்டிப்பாக மல்லி தான் மாமா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நிஷா இருந்துட்டு விஜயும் இருந்துட்டு உனக்கும் இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கும் சம்மந்தம் இருக்கா மல்லி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேட்டுட்ருக்காரு. அதுக்கு வந்து மல்லி வந்து நம்ம விஜய் இப்படி கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் உனக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்கா சொல்லு மல்லி, நீ சொல்கிறத வச்சு தான் வந்து நான் இங்கே வந்து பேச முடியும், நீ எல்லாம் அப்படி பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனால் வந்து இவங்களுக்கு உன் வாயால் நீ சொல்லு அப்படின்னு வந்து கேட்டுட்ருக்காங்க. நம்ம மல்லி தான் வந்து நேர்மையான வச்சு உண்மையான வச்சு பொய்யே பேச மாட்டாங்க எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து. அதனால் வந்து மல்லி வந்து ஆமாங்க நான் தான் வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டு எடுக்க சொன்னேன், காரணம் வந்து என்னென்னா இவ பேர் சுடரு, இங்கே ரேணுகாவை வந்து நடிச்சுட்டு வேஷம் போட்டுட்ருக்கா, இவ உண்மையானவளே கிடையாது அப்படின்னு வந்து மல்லி வந்து சொல்கிறத வந்து யாருமே அங்கே நம்புகிற மாதிரி இல்லை, ஏன் ஏற்றுக்கிற மாதிரி கூட யாருமே இல்லை. ஆனால் வந்து இதை சொல்கிறது எல்லாத்தையுமே வந்து மல்லி சொல்கிறது எல்லாத்தையுமே வந்து ராஜேஸ்வரி வந்து உன்னிப்பாக வந்து கவனிச்சிட்ருக்காங்க. ஏன்னா வந்து ராஜேஸ்வரிக்கு தெரியும் அவள் வந்து ரேணுகா கிடையாது வேறு யாரோ அப்படின்ற விஷயம் வந்து ராஜேஸ்வரிக்கு தெரியும். இருந்தாலும் வந்து ராஜேஸ்வரி வந்து கண்டிப்பாக வந்து மல்லிக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்து அங்கே எதுவும் பேசாமல் சைலண்ட்டாக இருக்காங்க. விஜய் வந்து உடனே வந்து மல்லி வந்து என்ன மல்லி நீயா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. விஜய் கோவப்படுறது ஒரு பக்கம் இருந்தாலையுமே ரேணுகா வந்து உடனே ஆரம்பிச்சிட்டா, நீ எதுக்கு மல்லி என் மேலே இப்படி ஒரு பொய்யான வந்து பழிய போடுற, நான் உனக்கு இங்கே இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லு, நான் இங்கேருந்து போயிடுறேன், உனக்கு என்ன இப்போ பிரச்சனை, நான் வந்து விஜயை கல்யாணம் பண்ணிக்குவேன் அதுதானே உன் பிரச்சனை, அதனால தானே நீ வந்து என் மேலே வந்து பொய்யா வந்து ஒன்று சொல்லிகிட்ருக்க, அன்றைக்கும் இப்படி தான் வந்து போலீஸ் கிட்ட சும்மா சொல்லி என்னை மாட்ட விட பார்த்துட்டு எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு, திரும்பவும் வந்து திரும்ப திரும்ப நீ வந்து என்னை ரேணுகா இல்லை சுடர் ஒத்துக்கோ சுடர் ஒத்துக்கோ அப்படின்னா நான் எப்படி ஒத்துப்பேன், நான் வந்து ரேணுகா தான், ஏன் வந்து நீ நம்ப மாட்டேன்ற, உன் வாழ்க்கை கேள்விக்குறி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என் மேலே வந்து பழி போடுறியா, என்னை வந்து பழி பண்ணுறியா அப்படின்னு வந்து அங்கே ஒரு ட்ராமாவே வந்து ரேணுகா வந்து நடத்திட்டுருக்கா. அதாவது வந்து மல்லி காலில் விழுந்து என் வாழ்க்கையை கெடுத்துறாத மல்லி, நீ உன்னை நான் எதுவுமே பண்ண மாட்டேன், எதுக்கு நீ வந்து என்னை இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்க, எதுக்கு நான் இங்கே இருக்கிறதே உனக்கு பிடிக்கலையா சொல்லு, நான் இந்த வீட்டை விட்டே போயிடுறேன், ஏன் இந்த உலகத்தை விட்டே கூட நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு ட்ராமா பண்ணாங்க. அதே மாதிரி தான் வந்து இப்போயும் வந்து அங்கே ஒரு ட்ராமாவை பண்ணி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. மயக்கம் போட்டது விழுந்தது மட்டும் இல்லாமல் உடனே வந்து நிஷா வந்து அவங்க அப்பாவை வந்து வர வச்சிட்டாரு. நிஷா அவங்க கதிரேசன் வந்ததுமே வந்து என் பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் நான் யாராக இருந்தாலும் விட மாட்டேன், அது ஏன் மாப்பிள்ளை நீங்களாவே இருந்தாலும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை மிரட்டுறாரு. ஒரு நிமிஷம் கூட இதுக்கப்புறம் வந்து இவ வந்து இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு வந்து கதிரேசன் வந்து அங்கே வந்து வீட்டில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
கதிரேசன் மட்டும் இல்லை, நிஷா சரி, ராஜேஸ்வரியும் சரி, இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட அவள் வந்து இங்கே இருக்கக்கூடாது. ரெண்டு பேரும் இங்கே இருந்தாங்கன்னா ரேணுகாவுக்கு தான் பிரச்சனை. கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவள் தேவையில்லை, இதுக்கப்புறம் இவ இங்கே தேவையே இல்லை அப்படின்னு வந்து வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. விஜயும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கோவப்பட்டு, மல்லி இதுக்கப்புறம் வந்து நீ இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, நீ உடனே இங்கேருந்து கிளம்பி போயிடு, நீ எங்கேயாச்சும் போ, ஆனால் வந்து இங்கே இருக்காத, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை மல்லி அப்படின்னு வந்து விஜய் வந்து கோவமாக வந்து சொல்லிட்டாரு. விஜய் வந்து இப்படி சொல்லுவார் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா வந்து மல்லி வந்து அங்கேருந்து போனால் தான் வந்து மல்லிக்கு நிம்மதியே. எதுக்கு வந்து அவங்கக்கிட்டேயும் கேள்வி வாங்கின்னு திட்டு வாங்கின்னு விஜய் மனசையும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மறைச்சிட்டு எதுக்கு இந்த வாழ்க்கை? அமைதியாக மல்லி வந்து நீங்கள் கிளம்பி போயிடுங்க. எல்லாம் வந்து பட்டு கெட்டு எல்லாத்தையும் வந்து ஏமாந்து போய் நிற்கிறப்ப தான் வந்து உங்களோட அருமை வந்து எல்லாருக்குமே புரியும். மல்லி அப்போவே சொன்னா இவ யாரோ ஒருத்தி அப்படின்னு, அப்போவே நம்ம நம்பியிருக்கலாம் அப்படி இல்லைன்ட்டு அவங்களுக்கே தோணும். 50 லட்ச ரூபா வீட்டில் வந்து காணாமல் போச்சு கதிரேசன் வீட்டில், அது எப்படி போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாச்சும் கொஞ்சம் யாராவது யோசிச்சாங்களா? அதெல்லாம் இல்லை. வீட்டிலேருந்தே எப்படி தானாக வந்து பறந்து போயிட்டுருக்குமா? கொஞ்சம் கூட வந்து கதிரேசன் வந்து எல்லாத்துலேயும் வந்து கிரிமினலாக யோசிச்சாலே தம் பொண்ணுன்ற அப்படின்றதுனால வந்து பொண்ணை தவிர்த்து வேறு எதுவுமே யோசிக்க முடியாத அளவுக்கு அவரோட கண்ணை வந்து மறைச்சி போயிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ வந்து கதிரேசன் கிட்ட ஏமாந்தது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து விஜய் வீட்லேயும் ஏமாற்ற போகிறா. விஜயையும் ஏமாற்றி நடு தெருவில் தான் நிற்க போகிறா. லாஸ்ட்டில் கடைசியில் வந்து விஜய் மேலே இருக்கிற அன்பு தான் காரணத்தினால தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்றது எல்லாமே பொய்யாக தான் போகுது. ஏன்னா வந்து பின்னாடிக்கு வந்து ரகுவோட பேச்சை கேட்டுன்னு ரேணுகாவும் இப்போ இருக்கிற ரேணுகாவும் வந்து விஜயை வந்து பழி வாங்க தான் நினப்பா. ஏன்னா வந்து ரகு வந்து விட மாட்டான். ரகு சொல்கிறத எப்படி இருந்தாலும் வந்து ரேணுகா கேட்டாகணும், இல்லைனா வந்து இவ்வளவே மாட்டி விட்டு போயிடுவா அப்படின்ற விஷயம் வந்து ரேணுகாவுக்கு நல்லாவே தெரியும். இது எல்லாத்தையும் தாண்டி மல்லி இப்போ வீட்டை விட்டு வெளியே போயிட்டா இதுக்கப்புறம் வீட்டில் நடக்கிற விஷயம் வந்து எப்படி தெரியும்? அது மட்டும் இல்லாமல் மல்லி வீட்டை விட்டு போனால் தான் விஜய்க்கு வந்து அந்த நிலமை புரியும், மல்லி இல்லாதோட அருமை புரியும். இதுக்கப்புறம் தான் வந்து விஜயோட நினப்பு ஞாபகம் எல்லாமே வந்து மல்லி மேலேயே இருக்கும். அப்போ தான் வந்து வீட்டில் இருக்க ரேணுகாவுக்கு புரியும் விஜய் மனசில் வந்து மல்லி வந்து எந்த அளவுக்கு இருக்காங்க, எந்த அளவுக்கு ஆழமாக இருக்காங்க அப்படின்றது. அதனால் வந்து மல்லி அங்கேருந்து போகிறது ரொம்பவே நல்லது, மல்லிக்கு நல்லது. அப்போ தான் வந்து ஃப்ரீயாக வந்து எது ஒன்றும் பண்ண முடியும். இப்போ கல்யாணத்தை நிறுத்துறதுக்கான வேலையை செய்வாங்களா? எனக்கு தெரிஞ்சு வந்து கல்யாணத்தை நிறுத்தவே மாட்டாங்க, கல்யாணம் நடந்துரும் அப்படின்ட்டு எனக்குள்ள ஒரு கருத்து இருக்குது. என்ன அப்படின்னு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ இது முடிஞ்சிச்சுன்னா இந்த கதையே வந்து முடிஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதனால் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ரேணுகாவை மாட்டுற மாதிரியான ஒரு காட்சிகள் வந்து இருக்காது. அதனால் வந்து கண்டிப்பாக கல்யாணம் நடந்துடும். கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, மல்லி வந்து கடைசி வரைக்கும் ரேணுகா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காகவே போராட போகிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கப்புறம் கணிக்க முடியாத அளவுக்கு வந்து எடுத்துன்னு போக போகிறாங்கன்னு தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் மல்லி வந்து என்ன பண்ணுவாங்க? கல்யாணத்தை நிறுத்துவாங்களா, இல்லை நிறுத்த மாட்டாங்களா, இல்லை வந்து கல்யாணம் நடந்துருமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.